மதுரைக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லஞ்சு டைமாக சாப்பிட்டேன். இப்போ தான் சரியான வெயிலுங்க. அப்பா சரியான வெயில். சந்தில் சிந்து பாடுறான் பாரு. இதனால டவல்லாம் தொங்குது, தொங்கிக்கிட்டே இருக்குது. ஐயோ என்னை தள்ளுறதுலே அவன் இருக்கான். கையறா ஃபஸ்ட்டில் தள்ளுறது, கையை போடுறது, கையை வைக்கிறது, இப்படியே வேலை இவனுக்கு.
புருஷன் நான் வைக்காம அப்புறம் யார் வைப்பா?
பாரு என்ன சாப்பிட்றீங்க? மோர் மோர் கடிச்சு கடிச்சு சாப்பிட்றாங்கப்பா. இப்போ தான் சாப்பிட்டேன். தயிர் சாதம் புளிப்பாக இருந்துச்சு.
நீயே புளிப்பாக தான் இருக்கிற, அப்போ தயிர் புளிப்பாக இருந்தா என்ன, இல்லை இருந்தா என்ன?
ஐயோ எப்பா, இவன் சமயத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி பேசுவான். இதுங்க.
ஏய் உன்னையவே நினச்சிங்கன்னா அப்புறம் மாற்றி மாற்றி பேசாமல் அப்புறம் என்ன பேசுனா? இந்த உலகத்திலேயே அழகுன்னு யாருன்னு கேட்டாங்கன்னா பச்சா என் பொண்டாட்டி நிஷா மட்டும்தான்.
டேய் அது என்னடா பொண்டாட்டி நிஷான்னு சொல்கிற, ஓகே, அதெல்லாம் என்ன பொண்டாட்டி வேற, கொன்னுடுவோம் உன்னை.
பார்த்துக்குங்க. மக்களை கிட்ட சொல்லணுமா?
ஒழுங்கா இருக்க முடியல, ஒன்றும் இவனுக்கு முடியல. ஆ ஆ
ஏ மற்றவங்கள பார்த்தா கிக்கு மட்டும்தான், நான் உன்னைய பார்த்தா மட்டும்தான் போதையா இருக்குது மாமனுக்கு.
ம் ஏறுண்டா உனக்கு போதை, போதை ஏறுதான். என்னை பார்த்தாலுமே அவனுக்கு போதை ஏறுதான்.
இங்கே பாரு, உன்னை பார்க்க பார்க்க கண்ணில் போதை ஏறிட்டு இருக்கு பாரு.
பார்த்துங்க நல்லா வேக்குது. முடியல. நீ பின்னாடி ஏன்னா டவல் தொங்கிக்கிட்டே இருக்குது.
தவளா உன்னை குளிப்பாட்டி விட்டு தலையை துவட்டணும்னா அந்த தவளு தான் சோப்பட்டு சமையல்.
ஐயோ எப்பா என்னால முடியல. ஒரு கேமராமேன்ஸ் எல்லாம் அங்கே இருக்காரு. ஸோ இப்போ தான் அவர் நின்றுட்டுருக்காரு வெளியில்.
நாங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தெரியல.
லஞ்சு டைம் சாப்பிட்டேன்.
அந்த நிசாவுக்கே கையெல்லாம் வலிக்குதாம்மா, அதை கையில் அழுத்துக்கலான்னு வந்தேன்.
மறுபடியும் இந்த ஏய் கையற ஏய்
நடிச்சு நடிச்சு கை வலிக்குதுன்னு தான் சொன்னாங்கிட்ட.
கொன்னுடும் உன்னை.
மட்டும் மூக்கு மேலே குத்திடுவேன்.
கை வைக்கிறது ஐயோ மூஞ்ச பாரு நல்லா எருமை மாடு. இல்லை எங்கேருந்துடா வந்து தொலைஞ்சிய?
என்னை கையை என் கையை மட்டும் தாண்டி வச்ச, கன்னத்தவே வச்ச.
ஐயோ என்னால் முடியல
ம் நிசாவுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து என்ன என்னாச்சுன்னா வந்து ஷூட்டிங் எடுத்தாச்சு. இன்னைக்கு எடுத்ததுல எனக்கு என்ன எடுத்தாங்கன்னே ஒன்றுமே புரியல.
நிசாவும் போட்
நேற்று ஏதோ வந்து பொண்ணு பார்த்தாங்க, டீ கொடுத்தேன், அது மாதிரி சீன்ஸு. அப்புறம் வந்து அவ்வளோதான் வைக்கப்பட்டு போனேன். கல்யாணத்தை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சண்டை போட்டேன் எனக்கு என் ஹஸ்பண்டில் பிரியிற மாதிரி. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு மாதிரி டெத் சீனு.
ஏ நான் குழு
எனக்கு ஒன்றுமே புரியல.
ஏ அது ஏன் புரியலன்னா மன்மதன் கோபிக்காக தான் அந்த உள்ள சீன் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு என்னன்றதே இன்றைக்கி ரெண்டு நாள் எடுத்தது ஒன்றுமே புரியல. ஆனால் வந்தாச்சு, ரெண்டு நாள் நடிச்சாச்சு. ஊருக்கு இன்றைக்கி நைட்டு கிளம்புறேன், கிளம்ப போகிறேன். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. எனக்கு இன்னைக்கு ஒன்று முடிஞ்சிச்சு. ரெண்டு நாள் தான், டூ டேஸ் தான் சொன்னாங்க. ஸோ முடிஞ்சிச்சு. அதனால் வந்து இன்றைக்கி சனிக்கிழமையாக பஸ்ஸு எப்படி புக் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவள் தான் வந்து இப்போ பஸ்ஸு பு புக் பண்ணிட்டு எனக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு மதுரை, மதுரை என்ன ஊர் இது?
அந்த மதுரையில் என்ன ஊரில் பஸ் இருக்கும் நம்ம ஏறுறது சார்? என்ன ஊர் பஸ் அது?
Chennai bus.
அது சென்னை பஸ் தான். அது ஊர் என்ன ஒரு மாட்டுத்தாவாணி. ஆ, மாட்டுத்தாவாணி தான் ஏறணும். ஸோ இங்கேருந்து மேலூரா இது? இங்கேருந்து போயிட்டு அப்படியே ஏறி மாட்டுத்தாவாணியில் போய் புக் பண்ணோம். பஸ்ஸு புக் பண்ண சொல்லணும். வேறு இன்றைக்கி சி ரொம்ப வேறு சனிக்கிழமை பிஸியாகவே இருக்கும். ரொம்ப வேறு ப்ரேஸாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸு, இன்றைக்கி நைட்டு நான் கிளம்புறேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் த்ரீ டேஸ் வந்து சென்னை சென்னை லோக்கலில் ஷூட்டிங். லோக்கலில் தான் எனக்கு பட் ரொம்ப பிடிக்கும் அவுடோருன்றதோட. ஸோ நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ என் நான் லோக்கலை பொறுத்தளவுக்கு மார்னிங் ஷூட்டிங் கா morning போகிறோம்.
Sir, cameraman sir ரெடியான்னு கேட்டார் சார்.
நைட் ஆனால் வீட்டில் போயிட்டு படுத்து நல்லா தூங்கிடுவோம்.
சார் சார் ரெடியாமா சார்? சார் வர சொல்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.
பாய் சந்தா.
ஏய், கம்முன்னு கடுறா. ஆனால் ஒன்றா நிஷா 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 கிட்ட ஏறதுலேயே இருக்கான். லூசு பையன் கம்முன்னு இருக்கிறான் பாரு. ஷூட்டிங் வந்தானா ஷூட்டிங் வேலையெல்லாம் பார்க்கவே மாட்டான். எப்போதான் நிஷா நிஷா நிஷான்னு சுற்றிக்கிட்டே இருப்பான் பின்னாடியே. இதான் இவனுக்கு வேலை, வேறு வேலையே கிடையாது. ம் ம்.